நான் ராகுல் டிகே அவங்க அம்மா பேசுகிறேங்க. இந்த பொண்ணு பண்ணுறதெல்லாம் சரிங்களா? நீங்கள் சொன்னீங்க நடிக்கிறீங்க, பிடிக்கிறீங்க, நீங்கள் வந்து இந்த மாதிரி நடிச்சுக்கிட்டு எல்லாம் ஏமாற்றி வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஐடி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னு. என் பையன் சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு வாங்கினதுங்க. எதுக்கு அந்த மூதேவிட்ட நான் கொடுக்கணும் சொல்லுங்கள்? அந்த மூதேவிட்ட நான் எதுக்கு கொடுக்கணும்? கண்டவன் பேரை கண்டவன்லாம் சுற்றிட்டு இருக்கிறதுக்கு என் பையன் ஐடி தான் கிடச்சதா? என் பையன் ஐடியிலேருந்து ப்ரொமோஷன் வீடியோ வாங்கிட்டு பண்ணிகிட்டு இருப்பா, எல்லாமே நான் கொடுத்துட்டு வேடி பார்த்துட்டு இருக்கட்டுங்களா? சொல்லுங்கள் மக்களே. உங்களுக்கு மக்களே, உங்களுக்கெல்லாம் கண்ணே தெரியாதா? ஆ? ஓ, இந்த மாதிரி தப்பு பண்ணுறவங்க மட்டும்தான் உங்களுக்கு நல்லவங்களா தெரிவாங்களா? நாங்கள் நியாயமான முறையில் கேட்குறது உங்களுக்கு நல்ல இதாக தெரிவாங்களா? சொல்லுங்கள். எதுக்கு இப்படி இந்த மாதிரி எல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறாவ? இப்படி வந்து ராகுலுக்காக தான் இருக்கிறேன்னு சொல்லி போட்டாலாம் மாட்டி வச்சுட்டு சுற்றிட்டு இருக்கிறா. எவனா ப்ரொமோஷன் பண்ணோன்னா போட்டா கொடுத்துட்டா உடனே வாங்கி மாட்டி வச்சுட்டு நல்லவங்களாட்டம் போட்டா வாங்கி வச்சுருக்கிறேன் அப்படின்ற மாதிரி வச்சுருக்கிறா. ஆ, என்ன நினச்சிட்டு இருக்கிறாவ? பெரிய இவளாவ மூஞ்ச பார்த்தா கூட 3 நாள் சோறு கிடைக்காது. அவள் வைக்கிற இடம்லாம் விளங்காம தான் போச்சு. அதே மாதிரி என் பையனும் விளங்காமல் போயிட்டான். சரிங்களா? உண்மையாக சொல்கிறேன். நானும் என்னமோன்னு இருந்தேன், பாவமே நல்ல பிள்ளைய அப்படி அப்படின்னு பெத்த பிள்ளையாட்டம் பார்த்தேன். என்ன எவ்வளோக்கு எவ்வளோ நான் என்னை விட எங்கள் வீட்டுக்காரர் தான் பிடிக்குமா, எங்கள் வீட்டுக்காரர் தான் அப்பா மாதிரி பார்த்தாலாம் எல்லாம் பண்ணாலாமா. இவங்க பெத்த பையனே தத்து கொடுத்துட்டு உட்காந்துருக்குறாங்க. சரியா? வேற மூலியமாக வளர்ந்துட்டு இருக்குது. இப்போ அண்ணன், இவளுக்கு அண்ணன் ஒருத்தன் இருக்கிறான், அவன் ஒருத்தன். பத்தாததுக்கு அவங்க அம்மா வந்து ஒன்றுமே தெரியாது பாப்பா. அவங்க அம்மா வந்து நான் 10 வருஷம் குழந்தை பெற்றுக்கூடாது நான் சொன்னேன்னாம்மா, சரியா? அதனால் மவ வந்து பிழைக்காமல் போயிட்டாளா? சொல்லுங்கள். 1.5 வருஷம் கல்யாணம் ஆகி 1.5 வருஷத்தில் இப்படி பேசுகிறாளே. ஆ, 25 வருஷமாக வளர்த்தவளுக்கு எனக்கு எவ்வளோ வேதனை இருக்குது, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன் நான். ஆ, கொஞ்சமாவது ஈவு இறக்கம் இருக்காங்க என் மேலே உங்களுக்கு. ஏங்க ஏன் நான் என்ன பாடுபட்டு இப்படி கஷ்டப்பட்டு வளர்த்தேன்? என் பையனை எவ்வளோ ஒவ்வொரு துணியும் போட்டு அழகு பார்த்தவங்க நான். இவன் 1.5 வருஷத்துலேயே என்ன எவ்வளோ சண்டை போட்டாலும் என்ன பண்ணாலும் ஏது பண்ணாலும் தெரில. ஏன்னா இவனுக்கு எதாவது கலந்து கொடுத்தாலும் இன்னும் தெரியல. எப்படி போய் அப்படி ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு எனக்கு தெரில. எனக்கு அதுலேயுமே சந்தேகம் இருக்குது. ஏன்னா நான் கூட இருந்திருந்தால் எனக்கு தெரிஞ்சிருக்கும். நான் கூட இருந்திருந்தாலுமே இந்த ரூம் கதவு சாத்தியாக தாங்க இருக்கும். இப்போ தாங்க திறந்துருக்கு. இப்போ கூட மயக்கம் போட்டு உளுந்து கிடந்தேங்க. வேலைக்கு கிளம்பிட்டு மயக்கம் போட்டு உளுந்து கிடந்தேங்க. 8:30 மணிக்கே கிளம்பி வீட்டுக்கு வெளியில் வாசல் துணி மாற்றிட்டு இந்த பக்கம் வந்து ராகுல் பார்க்கலான்னு வந்து மயக்கம் போட்டு விழுந்து கிடந்தேங்க. அவன் வந்து உண்மையாலுமே சொல்கிறேங்க, அவன் பக்கத்தில் போட்டதை தான் சொல்கிறேன். என்னை அம்மானு கூப்பிட்ற மாதிரி இருந்துச்சுங்க. என் உடம்பே சிலுக்குது. அவன் சோபாவில் உட்காந்து தான் பேசுகிறேன். அம்மானு கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சுங்க. பெற்றவளுக்கு வயிறு வாயில பற்றிக்கிட்டு எரியுதுங்க. ஏங்க என்னை அப்படி இவ்வளோ கஷ்டப்படுத்தி வேடிக்கை பார்க்குறாங்க? என் பையன் ஐடியிலேருந்து இனிமேல் போடக்கூடாது. என் பையன் ஐடிக்கு, என்னோட பையனோட செல்லுக்கு என் பையன் ஐடி வந்து சேரணும். வரலைன்னா நான் எங்கே போய் வேணாலும் நியாயம் கேட்பேங்க. எங்கே போய் வேணாலும் நான் நிற்பேங்க. உண்மை அதுதான். என்னோட இதுக்கு வந்து பொறுமையாக இருந்துட்டேன். பொழைச்சிட்டு போகட்டும், என்னமோ பண்ணிட்டு போகட்டும், சின்ன பிள்ளை பொழைச்சிட்டு போகட்டுன்னு. எவனா ப்ரப்போஸ் பண்ணுறானே, எவனா வாயை இழிக்கிறானே, அதான் அந்த ஏரியாக்காரங்களே சொல்கிறாங்களே, அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க எல்லாருமே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்களே, இந்த மாதிரி போகுது பையன், அந்த பையன் கூட போகுது, இந்த பையன் கூட போகுது, எவனா காலைல வந்தால் நைட் வரைக்கும் இருக்கிறானாம்ல, இருந்துட்டு போகட்டும். எதுக்கு என் பையன் ஐடி யூஸ் பண்ணணும்? என் பையன் கேமரா எதுக்கு யூஸ் பண்ணணும்? என் பையன் கேமராங்க, என் பையன் கேமரா நான் 75,000 போட்டு வாங்கி கொடுத்தேன். என் பையன் கேமராங்க, துணிமணிங்க, அவனோட டிராஃபிங்க, சரிங்களா? சொத்து பத்து எதுவும் கிடையாது. என் பையனுக்கு நான் வாங்கி கொடுத்தது அது எல்லாமே. அவனோட ஏடிஎம் கார்டு கொண்டு எல்லாமே வந்து சேரணும், சரிங்களா? மக்கள் உங்கள்கிட்ட நான் கேட்குறேன். லைவில் நான் உங்களுக்கு நைட்டு பேசுகிறேன் உங்கள்கிட்ட. நான் உங்கள் இப்போ வீடியோ போடுறேன். எனக்கு வந்து எல்லாமே சேரணும். எல்லாமே கழட்டி கொடுத்துருக்குறேன், தெரியும் அவங்களுக்கு. அது முதற்கொண்டு எனக்கு வந்து சேரணும், வீடு தேடி வந்து சேரணும் எனக்கு. ஆனால் அவள் வரக்கூடாது எனக்கு இனிமேல். அவளுக்கு அவளெல்லாம் ஒரு இதாகவே நினைக்கல. அவளாம் ஒரு பிள்ளையே கிடையாது, சில்லற பிள்ளைன்னே சொல்லக்கூடாது அதெல்லாம். என்ன அவுத்துட்டு கழுதையாட்ட பாடிட்டு திரியிறாங்க. அவன் செத்து ஈரம் மண்ணு கூட காயில லவ் ப்ரப்போஸு. இதில் கேட்டால் நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன், ராகுல் கூட தான் கடைசி வரைக்கும் இருப்பேன் அப்படின்றாங்க. ராகுல் நினப்பா வச்சு ராகுல் ஐடி மட்டும் தேவைப்படுது. ஏன்னா அவனை சாவடிச்சிட்டாங்கல்ல, இனி அவன் கேட்க மாட்டான்ல, அதனால தான். இன்றைக்கி மயக்கம் போட்டு வந்துருக்கும்போது அம்மா அப்படின்னு என்னை கூப்பிட்ட மாதிரி இருந்து நான் எந்திரிச்சு திப்புன்னு உட்காந்தேங்க. சத்தியங்க, அவன் போட்டோம் நான் நின்று சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன் நான். என் பையனை சாவடிச்சுட்டு இவளுக்கு நிம்மதியாக ஜாலியாக சுற்றிட்டு இருக்காங்க. இவளுக்கு என்னங்க நல்லா இருக்குது? இவளுக்கு குளிர் காயிறாளுங்க. ஆ, இப்பவும் சொல்கிறேன், என் பையனுக்கு எதாவது கலந்து கொடுத்துருக்காளுங்க. உண்மை அதுதான். நான் நம்ப மாட்டேன். என் கூட இருந்திருந்து என் பையன் என் வீட்டிலேருந்து ஏதாவது ஆகியிருந்தா, சப்போஸ் ஏதாவது ஆகியிருந்தா, நான் என்ன நீங்கள் என்ன தண்டனை கொடுத்தீங்கன்னாலும் ஏற்றுக்கிறேன். இவன் என்னைக்கு தனியாக கூட்டிகிட்டு போனாலோ என் பையன் என்கிட்ட பேசலை.
வந்தான், ரெண்டு தாட்டி வந்தான். இவ சொன்னதை வச்சு நான் கேட்டேன். என்கிட்ட அவன் கோச்சிக்கிட்டு பேசல. இவ வந்து நல்ல விதமாகவே என் பையனை பற்றி ஒரு வார்த்தை கூட நல்ல விதமாகவே அவ சொல்லவே கிடையாது. ஏன்னா டிவியில் வந்து எல்லாமே சொன்னது பூராமே பொய் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சேனல்லேருந்து சொன்னால் நான் கலந்து கொடுத்தேன், அதை கொடுத்தேன், இதை கொடுத்தேன்னு சொன்னால், அடுத்தது அவன் தண்ணிக்கு அடிமையான்னு. தண்ணிக்கு அடிமையாக இருந்தால் இத்தனை மக்கள் சம்பாதிச்சிருக்க மாட்டான். சரிங்களா? இன்னும் உண்மை வந்து பல பக்கம் நிறைய பக்கம் இருக்குதுங்க. இன்னும் நிறைய உண்மை இருக்குது. அவங்க இந்த ஏரியா பக்கம் இருந்தால் உண்மை நிறைய பக்கம் இருக்குது. சொன்னால் வேண்டாம், நான் சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறேன். வெறும் வயிற்றோடு சொல்லக்கூடாது அப்படின்னு பார்க்குறேன். நான் இன்னைக்கு நாங்கள் இப்போவும் சொல்கிறேங்க, என் பையன் காசுலேருந்து 10 பைசா நாங்கள் இது வரைக்கும் வாங்கி சாப்பிடல, யார்ட்டையும் வாங்கவும் இல்லை. சரிங்களா? இது வரைக்கும் நாங்கள் வேலைக்கு போய் தான்.